முதல் செய்தியாக பிரவீன், இவர் யாரு அப்படின்னா காங்கிரஸ் ராகுல் காந்திக்கு மிகவும் நெருங்கியவர். இவர் கொடுக்குற அட்வைஸையுமே பல சமயங்கள்ல அவர் எடுத்துக்கொள்ளக்கூடியவர், அந்த லெவல்ல இருக்கக்கூடியவர் இவர். இவர் ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. இப்போ இன்று அது திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு ட்விட்டரா அப்படின்னு பேசிக்கிறாங்க சார். அதுல சொல்லியிருக்காரு, கடன் வாங்குவதில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. ஊப்பியை வந்து இவங்க எதற்கு எடுத்தாலும் விமர்சிக்கிறாங்க, ஆனா உத்தரப்பிரதேசம் கூட தமிழகத்தை விட கம்மியா தான் கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்விட்டரை போட்டிருக்காரு. இதுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் பலருமே எதிர்வினையாற்ற தொடங்கியிருக்காங்க, திமுகவை சேர்ந்தவர்களுமே எதிர்வினையாற்ற தொடங்கியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அவர் சொன்னது வந்து தப்பு அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் எந்த நோக்கத்திற்காக சொல்லியிருக்கிறார் என்பது யோசிக்கப்படணும். ஒரு கால் இப்ப மாறி வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய கூட்டணி மாற்றங்கள் ஏதாவது இருக்கின்றதா, அதற்காக முன்னோட்டமாக அப்படி பேசியிருக்கிறாரா என்பதெல்லாம் இனிமேல் போக போக தெரியும். ஆனா அவர் சொன்னதுல வந்து தப்பு இல்லை. It's a fact, data. சொன்ன டைமிங் தான் நமக்கு யோசிக்க வைக்கிறது, ஏன் இப்போ சொல்லியிருக்காரு. தமிழக முதலமைச்சர் சொல்லுவாரு, தமிழ்நாட்டோட இந்தியாவோட மற்ற மாநிலங்களோட போட்டியே கிடையாது. மற்ற நாடுகள் இன்டர்நேஷனல் லெவல்ல மற்ற நாடுகளுக்கும் தமிழகத்துக்கும் தான் போட்டி. அந்த அளவுக்கு வந்து பொருளாதார ரீதியாக உலகத்துக்கே முன்மாதிரியாக இருக்கக்கூடியது இந்தியாவில தாண்டி போயாச்சு. அப்படிதான் லெவலே அப்படிதான் பேசுவார். இந்தியாவிலேயே முன்மாதிரியாக பொருளாதாரத்துல முன்னோட்டமாக முதலிடமாக முன் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கக்கூடியது தமிழகம் என்று கனி அக்கா பேசினாங்க. அந்த கனி அக்கா பேசினதுக்கு மறுமொழியாகத்தான் இவர் இப்படி பேசியிருக்கார். இப்ப நம்ம புள்ளி விவரங்களை பார்க்கலாமே. இன்றைய தேதியில தமிழகத்துடைய மொத்த கடன் வந்து 9.5 லட்சம் கோடி. தமிழ்நாடு ஜனத்தொகையை வகுத்து பாருங்க, எவ்வளோ வரும் ஒரு தலைக்கு மேல, உங்க தலைக்கு மேல எங்க தலைக்கு மேல எவ்வளவு கடன் வரும் அப்படின்னு பாருங்க. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஆண்டு இருந்த கடன் வந்து 5.5 லட்சம் கோடி தமிழ்நாடு.
ஆமா ஆமா,
இப்போ 9.5 லட்சம் கோடி. இந்த 4 ஆண்டுகள்ல 4 லட்சம் கோடி அளவுக்கு கடன் சுமை உயர்ந்திருக்கிறது. அதாவது ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு பணம் கடன் வாங்கி அது எங்க போச்சு? அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி வந்திருக்கா? இது நீங்க எப்படி பார்க்கணும்னா, இதற்கு முன்பு இருந்த மற்ற ஆண்டுகளுடைய கடன் சுமை எப்படி இருந்து இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப தமிழ்நாடு என்கின்ற மாநிலம் வந்து மொழிவாரி மாகாணங்கள் வந்த பிறகுதான் வந்தது. அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தது. தமிழ்நாடு என்கின்ற மாகாணம் உருவாகி 70 ஆண்டுகள் ஆயிருக்கு கிட்டத்தட்ட, சரிங்களா? அப்ப கடந்த 65 ஆண்டுகளாக தமிழ்நாடு உருவான பிறகு தமிழ்நாடு வாங்கிய கடன் எவ்வளவோ அதே அளவு கடன் இந்த ஸ்டாலின் ஆட்சி செய்த இதே 5 ஆண்டுகள் அதே அளவுக்கு வாங்கப்பட்டிருக்கிறது. இதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இவ்வளவு வால்யூம் ஆஃப் கடன் இந்த 5 வருஷத்துல 65 இயர்ஸ் மொத்தமா தமிழ்நாடு எவ்வளவு வாங்கினதோ அந்த கடன் 5 வருஷத்துல வாங்கியிருக்கார். அவ்வளவு பணத்தை வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அது எங்க போச்சு?
இதே எல்லாருக்கும் கேள்வி, நியாயமான கேள்வி தானே. அப்ப என்ன அர்த்தம்னா, ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடன் சுமை இருக்கு இல்லைங்களா? ஸ்டாலின் ஆட்சி வருவதற்கு முன்பு கடன் சுமை இருந்தது. அதே போல 2 பங்கு சுமை இப்ப இந்த ஆட்சிக்குள்ளாரே நம்ம தலைமையில ஏத்திருக்காரு என்பது கூட நமக்கு தெரியாம உட்கார்ந்து இருக்கும். எந்த அளவுக்கு மோசமா பாருங்க போயிட்டு இருக்கு பாருங்க நிலைமை. ஆகவே இந்த உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய இந்த பிரவீனுக்கு வாழ்த்துக்கள். இல்லாட்டி வெளியில வந்திருக்காரு. இப்ப பாருங்க, இந்த வாங்கின கடனுக்கு வட்டி கட்டணும். வட்டி மட்டுமே ஒவ்வொரு ஆண்டு 32,000 கோடி ரூபாய் அசல் இல்ல, வட்டி கட்டிட்டு இருக்காங்க.
வட்டி மட்டும்
என்னைக்கு அசலை கட்டி என்னைக்கு கடன் வட்டி முழுக்க முடிச்சு. அப்ப இதே போல போய்கொண்டே இருந்தால் வளர்ச்சி எங்க எப்படி இருக்கும்? இப்ப நான் இன்னைக்கு யார்ட்டையோ ஒருத்தர் கடன் வாங்குறேன், சும்மா தாம் தாம் செலவு பண்றேன், எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, பெரிய நல்ல வசதி போல் இருக்கு. திருப்பி அடுத்த வருஷம் கடன் வாங்குறேன், கடன் வாங்கிட்டே இருக்கேன். அப்ப வளர்ச்சி, அது பேர் வீக்கம்னு பேரு. அப்ப செயற்கையான ஒரு வீக்கத்தை ஏற்படுத்தி வளர்ச்சி என்ற மாயையை காண்பித்து ஓட்டு கேட்டு, அப்ப அந்த காசுல எங்க போச்சுங்கிறதும் தெரியாது. பல அரசு துறை நிறுவனங்கள்லாம் பார்த்தா எல்லாமே திவாலாகி கொண்டிருக்கிறது. இப்பதான் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு இபில வந்து நஷ்டம் கொஞ்சம் இல்லாம கணக்கு காமிச்சிருக்காங்க. இத்தனை வருஷம் அப்படிதான் ஓடி இருக்கு. அப்ப அந்த காசு எங்க போகுது? இப்ப திமுக உள்ள அந்த சாதாரண கவுன்சிலர் இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு மட்டமா போங்க, கவுன்சிலரு, அப்புறம் எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு, நடுவில் இதுக்கு நடுவில் நிறைய பதவிகள் இருக்கும். அதை நான் அந்த மட்டம்லாம் சொல்லல, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 5-6 அடுக்கு சொல்றேன். இவர்கள் எல்லாரும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூடிய கடன் சுமை கூடியிருக்கிறதா? சும்மா ஒரு கேட்கறேன்,
இல்ல, அது சரியா தெரியல. ஆனா சொத்து கூடி இருக்குன்னு பொது வழியில பேசிப்பாங்க.
பொதுவா பேசிக்கிறாங்க. அப்ப இவர்களுடைய சொத்து கூடியிருக்கின்றது என்று பேசப்படுகிறது. உண்மையா நம்ம போக வேண்டாம், நம்ம என்ன ஆராய்ச்சி பண்ணல. அப்ப நெருப்பு இல்லாம புகையாது சொல்லுவாங்க. அப்ப இவர்களுடைய சொத்து கூடும் போது தமிழக அரசின் கடன் சுமை மட்டும் எப்படி வந்து அதிகமாகிக் கொண்டே போகும்? அப்ப அந்த காசு எங்க போகுது என்கிற கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் வருமா இல்லையா? இவர் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டை போல 2 பங்குக்கு மேல் அதிக கடன் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்தது.
ஊபிக்கு
கிட்டத்தட்ட யூபி வந்து கடன் வலையில மூழ்கி திவாலா போகும் என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்தது. இன்றைக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆயிருக்கு. கடன் வலையிலிருந்து உத்தரப்பிரதேசத்தை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்திருக்கிறார் யோகி. 65 ஆண்டுகள் என்ன கடன் இருந்தோ அதே போல இன்னொரு பங்கு 5 வருஷத்துல கடனை வாங்கி கடன் வலைக்குள்ளே தமிழகத்தை உள்ளே தள்ளி இருக்கிறார் ஸ்டாலின். எது சரியான ஆட்சி பார்த்துங்க.
திராவிட மாடல் வர்சஸ் தேசிய மாடல், இது ஒன்னே உதாரணம் போதும். இவங்க வந்து சொல்லிக்கிறாங்க, தமிழகத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னா இங்க உள்ள துறைமுகம். இன்றைக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், பல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் வரதுக்கு முக்கியமான காரணம் மெட்ராஸ் போர்ட், தூத்துக்குடி போர்ட், பெரிய துறைமுகம் இருக்கின்ற காரணத்தினால தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலமோ பீகாரோ மற்ற ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களோ இந்த மாதிரி வளர்ச்சி அடையாததுக்கு முக்கியமான ஒரு தடைக்கல்லாக இருந்தது துறைமுகம் இல்லை. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மோடி அரசு வந்த பிறகு அப்ப நிறைய கனிம வளங்கள் இருக்கலாம், இயற்கை வளங்கள் இருக்கலாம், மனித வளம் இருக்கலாம், இருந்தாலும் கூட துறைமுகம் இல்லாத காரணத்தினால் அவை முன்னேற முடியவில்லை. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் போட்டுட்டு இருக்கு, இன்னும் அது முடியல. என்னன்னா டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடார், அதாவது மும்பையிலிருந்து ஆரம்பித்து கல்கத்தா துறைமுகம் வரைக்கும் ஒரு இருவழி பாதை, கூட்ஸ் வண்டி மட்டும் போகும். அந்த கூட்ஸ் வண்டியில ஒரே சமயத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 300-400 பெட்டி இருக்க மாதிரி பெரிய கூட்ஸ் வண்டி போயிட்டே இருக்கும். அப்ப இந்த ராஜஸ்தான்ல இருந்து ஆரம்பித்து இந்த கடல் தொடர்பு இல்லாத மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இப்ப அங்க கார் இண்டஸ்ட்ரி அங்க ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறான்?
மாநிலங்கள்.
ஹூண்டாய் காரு ஏன் ராஜஸ்தான்லயும் யூபிலேயே வரமாட்டேங்குது? பண்ணா எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுவான்? பிரச்சனை வருதுங்க இல்லையா? இந்த மாதிரி நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள் இந்த காரிடார் வந்த பிறகு இந்த மாநிலங்களில் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். என்ன சொல்றாங்கன்னா, அந்த யூபியில அந்த ஃப்ரைட் காரிடார் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன், கரெக்டா தெரியல. கிட்டத்தட்ட 30-75% வேலை முடிஞ்சாச்சு, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. முழுசா முடிஞ்சாலும் போக முடியும் இல்லையா? அது முடிந்தது என்று சொன்னால், அது முடிந்த சில ஆண்டுகளிலேயே உத்தரப்பிரதேசம் மட்டுமே 1 ட்ரில்லியன் ஜிடிபி அளவுக்கு எக்கனாமியை அச்சீவ் பண்ண முடியும் என்று சொல்றாங்க. இந்தியா முழுக்க 1 ட்ரில்லியன்ங்கிறது நாம வச்சிருக்க இலக்கு. ஆனா யூபி மட்டுமே அச்சீவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பொருளாதார கட்டமைப்புகளை யோகி அரசு வலுப்படுத்தி இருக்கிறார். இது வந்தாச்சுன்னா அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க என்று சொல்கிறார். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கான பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசாக அந்த அரசு இருக்கிறது. கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வழி வீழ்த்தக்கூடிய அரசாக தமிழ்நாடு இருக்கின்றது என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம், கம்பேரிசனுக்காக சொல்றேன். அதனால தமிழக மக்கள் இனியாவது புரிஞ்சுக்கணும், நாமளே விரும்பாவிட்டும் கூட நம்ம தலைமையில கடன் சுமை ஏறிக்கொண்டே இருக்கிறது. இப்படியே போனா ஒரு காலத்துல வந்து யாருக்கும் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது சொல்லுவாங்க. வேற என்ன பண்ண முடியும்? அடுத்து ஏதாவது திட்ட முடியும். மத்திய அரசு வஞ்சிக்கிறது, ஜிஎஸ்டி சரியாக கொடுக்கல, பழியை தூக்கி மோடி மேல போட்டு விட்டு இவருடைய இயலாமையை, இவருடைய பலவீனத்தை, இவருடைய நிர்வாக திறமையின்மையை மறைப்பதற்காக பழியை தூக்கி மோடி மேல் போட்டிவிட்டு மக்களை தவிக்க விட்டு இவங்க வசதி எதுவும் குறையறதே இல்லை. அப்படி போய்கொண்டிருக்கிறது. அநேகமாக வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து ஏதாவது விரிசல் ஏற்படுமா தெரியாது. அதற்கான ஒரு முன்னோட்டமாக கூட இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம்.